Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
குருவினுடைய அன்பு, அருள், தயவு, கருணை இருந்தால் அவங்க அந்த கடைசி சுவாசத்தை, சுவாசம் உள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்கா, அந்த கடைசி சுவாசம் அப்படியே உள்ளே அடக்கிடுவாங்க.
ஆமாம்,
குழந்தை பிறக்கும்போது குவான்னு சத்தம் புறப்பட்டு வந்ததோ அந்த எல்லையிலேயே திருப்பி அடக்கி கொடுத்து அந்த ஒரு கருணையை செய்வதற்கு தான் மனுஷன் முயற்சி எடுக்கணும். அதை முயற்சி எடுத்தவர்கள் பேர் ஞானி. இந்த கலிகாலத்தில் இதெல்லாம் முடியுமா? நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு சர்வீஸும் சாதாரண விஷயமா? முதல்ல இறைவனுடைய நன்றியை நினைக்க சொல்றாங்க ஆண்டவங்க. நன்றி நினை, என்னுடைய விருப்பம் சொர்க்கம், என்னுடைய வெறுப்பு நரகம், இது ஒன்றே வேதம் அப்படின்ட்டாங்க. ஃபோனில் எத்தனை ஃபோட்டோ வச்சிருப்பீங்க? பத்தாயிரம் ஃபோட்டோ வச்சிருப்பீங்க, ஐம்பதாயிரம் ஃபோட்டோ வச்சிருக்க ஆள்லாம் இருக்கு. அத்தனையும் சேர்ந்து எங்கே இருக்கு?
சின்ன மெமரி கார்டில் இருக்குது.
ஒரு மெமரி கார்டில் இருக்குது. அத்தனையும் சேர்ந்து ஒரு சின்ன சிப்புக்குள்ள இருக்கு. இது யார் செஞ்சது? மனுஷன் செஞ்சது. ஒரு மனுஷன் செஞ்சதுக்குள்ள இவ்வளோ சாஃப்ட்வேர்ல இவ்வளோ பண்ண முடியும்னா இறைவன் செய்கிற சாஃப்ட்வேர்ல எவ்வளோ வைக்கலாம்? அதுதான் உங்களுடைய முன்னோர்கள்லாம் தான் அதுக்குள்ள இருக்காங்க, உங்க சந்ததியெல்லாம் அதுக்குள்ள இருக்காங்க. இருக்கா? அந்த சாஃப்ட்வேர்ல தான் அவங்க சொர்க்கத்தை நரகத்தை சத்தியமாக வச்சிருக்காங்க. நான் பிறந்த கடமை நிறைவேறணும்னா, வாழ்க்கை நிறைவேறணும்னா, வாழ்நாளை புரோஜனம் ஆக்கணும்னா, நிஜமான நித்தியத்தை சம்பாதிக்கணும், அழிவில்லாத வாழ்க்கையை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தால் மேற்கொண்டு வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி ஓ பிரசங்கம் நல்லா இருந்தது, வித்தியாசமாக பேசுகிறாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுனால பிரயோஜனம் உண்டா?
பிரயோஜனம் இல்லை.
ஒருவர் வந்து ஆண்டவர்களுடைய வல்லமையை தெரிஞ்சுக்கணும், பேசணும், உணரணும்னு வந்தால் வாழ்நாள் முழுக்க கேட்டாலும் அதிசயமாக தாங்க அவருக்கு இருக்கும். இது நான் கொடுக்குற ஒரு கேரண்டி.
ibc மையன்பர்களுக்கு வணக்கம். meivazhi salai சம்மந்தப்பட்டு மரணமில்லா பெருவாழ்வு சம்மந்தப்பட்டு நிறைய தகவல்களை கேட்டுட்ருக்கோம். சாலை சேகர்வேல் ஐயாவை இப்போ சந்திக்கிறோம். வணக்கங்க.
ibc அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
சொர்க்கம் நரகத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. meivazhi salai காட்டும் சொர்க்கம் நரகம் என்ன?
அதான் ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு ஒரு சொர்க்க நரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரே சொர்க்க நரகம் தான். எல்லா வேதங்களும் சொல்கிறது அதே சொர்க்க நரகம் தான். அதில் வந்து அது அதெல்லாம் எப்படி இருக்கும்ன்றது உலகத்தினுடைய ஒரு காலமாயிடுச்சு. ரெண்டாவது வந்து கற்பனைன்னு நினச்சிக்கிறாங்க. அதை வந்து ஒரு ஒரு ஓமானத்தின் மூலியமாக நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்க முடியும், ப்ராக்டிக்கலாகவும் அதை புரிஞ்சிக்கலாம். இப்போ கனவு காண்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது. விலங்குகள்லாம் கனவு காணுதான்னா காணாது. ஏன்னா அதுங்களுக்கு உறக்கமே வந்து ரொம்ப டீப் ஸ்லீப்லாம் கொரட்டை விட்டுலாம் உரம் விலங்குகள் தூங்காது. கரெக்டாக மனிதன் தான் ஆழ்ந்து தூங்குவான். அப்போ கனவு வரும். கனவு வரும்போது ரொம்ப இன்பமான கனவு வரும், துன்பமான கனவு வரும். இப்போ சொல்கிறது வந்து யாரும் மறுக்க முடியாது, அனுபவத்தில் பார்த்துருக்குறோம் எல்லாரும். அப்போ ஒரு துன்பமான கனவு, ஒரு கோரமான கனவுன்னா அந்த நேரத்தில் ஓட முடியாது, அது மாதிரிலாம் பார்ப்போம். ஓடலாம்னு நினைப்போம், ஓட முடியாது, அதெல்லாம் கனவுல பார்ப்போம். அந்த நேரத்தில் நம்ம விழித்து கொள்ளும்போது எல்லோருமே என்ன நினைப்போம்னா, அப்பா கனவு தான், இது ஒன்றும் நிஜம் இல்லை. கரெக்டாக இந்த அனுபவம் உங்களுக்கும் கிடச்சிருக்கும், கேட்குற எல்லாருக்கும் கிடச்சிருக்கும் இல்லையா?
கரெக்டு.
இது இறைவன் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்றாங்க ஆண்டவங்க. உனக்கு மட்டும் ஏன் கனவு வருது, மனிதனுக்கு ஏன் கனவு வருதுன்னு ஆண்டவங்க அதை ப்ரூஃப் பண்ணுறாங்க. அப்போ அதே போல் ஒரு இன்பமான கனவு வருது, ஒரு மகிழ்ச்சியான கனவு, சந்தோஷமான கனவு வரும்போது யாராவது வந்து எழுப்பிட்டாங்கன்னா நம்ம அவங்கள கடிஞ்சிக்கிறோம். நல்ல கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன், என்னை கலைச்சிட்டேன்னு. உண்டா இல்லையா?
சரிதான்.
அல்லது கனவு கலைஞ்சிட்டாலும் கவலைப்படுறோம், அடா கனவாயிடுச்சே இதுன்னு. கரெக்டாக? அப்போது கனவு என்பது இறைவன் உனக்கு கொடுத்துருக்கிற ஒரு வரப்பிரசாதம். நீ உறக்கத்தின் போதும் உனக்குள் நான் இருக்கிறேன், என்னை நீ திரும்பிப்பார் என்று இறைவன் உன்னை நினைவூட்டுகிறான் என்று அந்த கனவுனுடைய முக்கியத்துவத்தை ஆண்டவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்காக நம்ம கனவு கண்டுக்கிட்டே இருக்கணுன்றது இல்லை. நம்மளை அறியாமல் நம்ம தூங்கும் போதும் இறைவன் நம்மளை நினைவூட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. கனவின் மூலமாக உன்னை நினைவூட்டுகிறான். அப்போ அந்த அந்த சோகமான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுலேயே அப்படியே விட்டுட்டா என்ன சார் ஆவார் அவர்? என்னைக்கு மீண்டு வருவார்? சோகமான கனவே நீண்டுடுச்சுன்னா என்ன ஆவார்?
அவரும் சோகமாக தான் இருப்பார்.
அதுதான் நரகம். இன்பமான ஒரு விஷயத்திலே நீண்டு இருந்த என்ன ஆகும்?
ம், சந்தோஷமாக இருப்பார்.
அதுதான் சொர்க்கம். இது எல்லாமே எங்கே அடங்கி இருக்குன்னா ஒரு குரு பெருமானுடைய அருளை பெற்றவங்களுக்கும் பெறாதவங்களுக்கும் இருக்குது. இப்போ அக்கா ஒருத்தவங்க பேசும்போது சொன்னாங்க பாருங்க, ஒருத்தர் வந்து நிறைய நகை போட்டிருக்கலாம், செயின் போட்டிருக்கலாம், எல்லாம் கையில் இருக்கலாம், ஆடை ஆபரணம் அலங்காரமாக இருக்கலாம், அவர் பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு அங்கே என்ன தேவை? பஸ்ஸில் டிக்கெட்டு தேவை. அது ஒன்று தவிர மற்றதெல்லாம் இருந்து பிரயோஜனமா? அருமையாக சொன்னாங்கல்ல. அதுபோல் இவருக்கு வந்து அந்த அந்த குருவினுடைய அன்பு, அருள், தயவு, கருணை இருந்தால் அவங்க அந்த கடைசி சுவாசத்தை, சுவாசம் உள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்கா, அந்த கடைசி சுவாசம் அப்படியே உள்ளே அடக்கிடுவாங்க.
ஆமாம்.
இந்த வல்லமையை, இந்த விஷயத்தை யார் செய்ய முடியும்?
ம், குரு தான் செய்ய முடியும்.
அதாவது ஆக்சிஜன் வைக்கலாமா, சிலிண்டர் வைக்கலாமா, தோள்பட்டை தூக்கி தூக்கி போட்டு இருக்குது.
ம்.
அந்த நிலைமையில எப்படி ஒரு கடைசி மூச்சு ஒரு உள்ள வச்சுப்பாரோ? புரியுதுங்களா? அப்போ அந்த கடைசி சுவாசத்தை உள்ளுக்குள்ளே எங்கேருந்து சுவாசம் குழந்தை பிறக்கும்போது குவான்னு சத்தம் புறப்பட்டு வந்ததோ அந்த எல்லையிலேயே திருப்பி அடக்கி கொடுத்து அந்த ஒரு கருணையை செய்வதற்கு தான் மனுஷன் முயற்சி எடுக்கணும். அதை முயற்சி எடுத்தவர்கள் பேர் ஞானி. இந்த கலிகாலத்தில் இதெல்லாம் முடியுமா? அதனால் இந்த கலிகாலத்துக்கு ஏற்ற போல் அந்த ஆதிமூல ஆவியே உருவெடுத்து வந்து இதெல்லாம் எடுத்து பயிற்சி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த கடைசி சுவாசத்தையும் அவர்கள் உள்ளடக்கி வைக்கிறார்கள். அப்போ சுவாசம் வெளியில் போனால், அது கடைசி சுவாசம் வெளியில் போனால் அது நரகத்தில் போய் சேர்க்கும், உள்ளடங்குனா சொர்க்கத்தில் போய் சேர்க்கும். இதைத்தான் அடக்கம் அமரருள் உயிக்கும்னு ஐயன் அங்கே சொல்கிறார். அப்போ இது இது வந்து ஏன்னா சுவாசம் தான் நம்மளோட ஜீவாதாரம். எது முக்கியம்?
ஆமாம், மூச்சு தான் முக்கியம்.
மூச்சு தான் முக்கியம். ப சாப்பாடு வேணுன்னா ஒரு வாரத்தை கட்டிட்டு போவீங்க, தண்ணி வேணுன்னா கொஞ்சம் பாட்டில் கொண்டு போவீங்க, சுவாசத்தை எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? நீங்கள் அமெரிக்கா லண்டன் போனாலும் அங்கே சுவாசம் மூக்கில் வந்து ஊட்டுது இல்லை, ஊட்டுதா இல்லையா? இதெல்லாம் இறைவனுடைய கருணை. அப்போ ஞானம் பேசுகிறேன் வந்து பேசுகிறேன்றதுக்கு முன்னே முதல்ல ஒரு மனிதன் நினைக்க வேண்டியது நன்றின்னு ஆரம்பிக்கிறாங்க தெய்வம். நன்றி கோவா முதல்ல உனக்கு இந்த மேன்மையான மனித பிறப்பை கொடுத்து, உனக்கு வேண்டிய ஆயிரத்தெட்டு அண்டங்களை படைச்சு கொடுத்து, உனக்கு வேண்டிய பொருட்களெல்லாம் படைச்சு கொடுத்து தானே பூமிக்கு அமைச்சிருக்கான். இனிப்புனா இனிப்புல எத்தனை விதம், புளிப்புனா புளிப்புல எத்தனை விதம், பழங்கள்னா பழங்கள்ல எத்தனை விதம், மாம்பழம்னா எத்தனை ரகம் இல்லையா? இத்தனை ரகம். உன் கண்ணில் வண்ணங்கள் இருக்குது, அதே போல் உலகத்தில் வண்ணங்கள் இருக்குது. காதில் எல்லா சப்தமும் இருக்குது, அதே போல் காதில் இருக்குது. ஒரு தொண்டையில் நவரசங்கள் இருக்குது, சப்த சுரங்கள் இருக்குது. அதிசயம் இல்லை இது. என்னங்க சார்? இந்த நன்றியை முதல்ல நினைன்றாங்க ஆண்டவங்க. முதல்ல இறைவன் உனக்கு செய்திருக்கிற நன்றியை நினை. அந்த நன்றியை நினைச்சாலே உன் சுவாசம் ஒடுங்குன்றாங்க. எந்த ஒரு மனிதன் படைத்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறானோ அவனுக்கு சுவாசம் ஒடுங்கும். அப்போ குருவையும் பெற்று அவங்க தயவையும் பெற்றா அப்போ இதெல்லாம் வேற எங்கன்னா கேள்விப்பட முடியுமா? நம்ம ஒரு காப்பி வாங்கி கொடுத்துட்டாலே காலத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இல்லையா? ஆனால் காப்பியை படைச்சி, காப்பி தூளை படைச்சி, இந்த பக்கம் பாலை படைச்சி, இந்த பக்கம் சர்க்கரையை படைச்சி, அதுக்கு நெருப்பை படைச்சி, அதுக்கு ஒரு மனைவி துணைவர்னு படைச்சி எல்லாத்தையும் இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு சர்வீஸும் சாதாரண விஷயமா? என்னங்க ஞானம்லாம் அப்புறம் பேசலாங்க.
சரிதானுங்க சார்.
முதல்ல இறைவனுடைய நன்றியை நினைக்க சொல்கிறாங்க ஆண்டவங்க. நீ நன்றி நினை. அதனால தான் திருவள்ளுவர் சொல்கிறாங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு இப்படின்னு திரு நன்றிக்காகவே பத்து அதிகாரம் பாடியிருக்கார், பத்து திருக்குறள் பாடியிருக்கார். அப்போ இதெல்லாம் ருசித்து ரசித்து பார்க்கணும் அப்படின்னா மெய்வழிக்கு வந்தால் தான் முடியும். அது இயேசுநாத பெருமான் சொன்னதும், புத்த பெருமான் சொன்னதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க சொன்னதும், வந்த வந்த எல்லா ஞானிகள் சொன்னதும், ஆண்டவங்க சொன்னதும் ஒரே கோட்டில் நிற்கும். எம்முடைய விருப்பம் சொர்க்கம், எம்முடைய வெறுப்பு நரகம், இது ஒன்றே வேதம் அப்படின்ட்டாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் தான் அவர் எழுதியிருக்காரு. இவர் காமத்துப்பால் அதை யார் பிரித்து எழுதுனது? கேட்கறதுக்கு ஆள் இல்லைல்ல. இப்போ
ஆமாம், வள்ளுவர் வந்து கேட்க போகிறோன்ற தைரியம்
ஆ வள்ளுவர் தான் வந்து பேசிகிட்டு இருக்காரு ஆண்டவங்களா. என்னங்க இன்பம்னு காமம்னு ஒன்று யார் புரிஞ்சுக்க சொன்னது? எல்லாமே பரிபாஷைகள். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான்னா அது என்ன இதுவாது? காமம்னு யார் சொன்னா? குருவுக்கும் சிஷ்யனுக்குள்ள உறவை எழுதியிருக்காங்க அங்கே. குரு சிஷ்யனுக்குள்ள உறவை எழுதியிருக்காங்க. அதான் சொன்னேன்ல, என்றைக்கு வந்து ஆண்டவங்க அவங்களுடைய குரு பெருமான் தணிகைமணி பிரான் அவர்களை தரிசனம் செய்தார்களோ அன்றிலிருந்து அவங்க உறங்கவில்லைன்னா அவங்களுக்கு வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற காடுகள் பூரா அத்துப்படி எழுதியிருக்காங்க மான்மியத்தில். நாங்கள் வந்து இப்படி தான் பேச முடியும், சொல்ல முடியும். வேணுங்கிறவங்க வந்து உட்காந்து இதில் இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கு, அதில் என்ன சொல்லியிருக்குன்னு தான் பிறந்த கடமை நிறைவேறணும்னா, வாழ்க்கை நிறைவேறணும்னா, வாழ்நாளை புரோஜனம் ஆக்கணும்னா, கரெக்டுங்களா, நிஜமான நித்தியத்தை சம்பாதிக்கணும், அழிவில்லாத வாழ்க்கையை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தால் மேற்கொண்டு வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி ஓ பிரசங்கம் நல்லா இருந்தது, வித்தியாசமாக பேசுகிறாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுனால பிரயோஜனம் உண்டா?
பிரயோஜனம் இல்லை.
கரெக்டுங்களா? ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா வாங்கினா தானே பிரயோஜனம். அதுபோல் இது எனக்கு வேணும்னு தேடி பயன்படுத்தினா தான் பிரயோஜனம். என்ன பாக்கியமோ நாங்கள் அதில் கூடிக்கொண்டோம். நீங்கள் வந்து கேட்கறதுனால இதை நாங்கள் சொல்கிறோம். சரி, உலக மக்களுக்கும் இது போய் சேரட்டும். இது பெருமைக்கு பேசுகிறதோ வாங்க வாங்க இதில் வந்து சேர்ந்துங்கன்றதோ இல்லை, அவங்க கருணை கிடைக்கணும். அப்போ உணரணும் ஃபஸ்ட்டு, இல்லையா? அப்போது ஆண்டவங்களுடைய இவ்வளோ பெரிய செயல்கள்லாம் சொல்லி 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 முடிக்க முடியாது. ஒருவர் வந்து ஆண்டவர்களுடைய வல்லமையை தெரிஞ்சுக்கணும், பேசணும், உணரணும்னு வந்தால் வாழ்நாள் முழுக்க கேட்டாலும் அதிசயமாக தாங்க அவருக்கு இருக்கும். இது நான் கொடுக்குற ஒரு கேரண்டி. சார் நான் வந்து பத்து வருஷமாக இருக்கேன் சார், எனக்கு எல்லாம் தெளிவாயிட்டேன் சார், நான் இதில் எனக்கு எல்லாம் அத்துப்படி சார்னு யாராலையும் சொல்லவே முடியாது. புதுசு புதுசாக புதுசு புதுசாக. ஏன்னா இறைவன்னா நாள்தோறும் புதியவன் உண்டா இல்லையா? இறைவன் நாள்தோறும் புதியவன். அவங்கள பற்றி புதுசு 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 புதுசாக கேட்க கேட்க ஆச்சு வாழ்நாள் கடைசி நாளும் உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் கிடைக்கும். இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இது நாங்கள் ப்ரூஃப் பண்ணுறோம். சவால் இது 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 கிடையாது. எங்க நம்ம யார்ட்டையும் போட்டி போடல, யார்ட்டையும் வம்புக்கு போகல, நம்ம யாரையும் குறை சொல்லியோ அது நம்ம வேலை இல்லை. நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிருஷ்ண பரமாத்மா வந்த காலத்தில் நம்ம இருந்தோமோ இல்லையோ தெரியல, இயேசுநாதர் வந்த காலத்தில் நம்ம இருந்தோமோ இல்லையோ தெரியாது, அந்த காலத்தில் நம்ம வந்தோமோ வரலே தெரியல. ஆனால் இப்போ ஆண்டவர்களாக வந்திருக்கும் போது இருக்கிறோம். அப்போ இது வசந்தமா இல்லையா? இந்த வசந்தத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வாய்ப்பை உலக மக்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று மெய்வழி ஆண்டவர்களுடைய பிரஜைகளாக நாங்கள் எல்லோருக்கும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.
IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.